அந்த அமைப்பிலே ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா எங்களுடைய காலத்திலே தரக்கூடிய ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய இந்த அதிகாலை நேரம் இருக்கிறது, சுபஹுடைய நேரம் இருக்கிறது. இந்த சுபஹுடைய நேரத்திலே பார்க்கின்ற பொழுது உலகத்திலே பல மாற்றங்கள் ஏற்பட்டதும் இந்த நேரங்கள் தான். பல பாக்கியங்கள் நிறைந்த நேரமாகவும் இந்த சுபஹுடைய நேரம் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலேதான் சுபஹுடைய நேரத்தை யாரெல்லாம் அமலுடைய விடயத்திலே கழிக்கிறார்களோ, சுபஹுடைய நேரத்தை, அதிகாலை நேரத்தை அல்லாஹுடைய பாக்கியம் பெற்றவர்களுடைய நிலைமையிலே கழிக்கிறார்களோ, அந்த மக்களை ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா சிறப்பித்து கூறியிருக்கிறான், வாழ்த்தி கூறியிருக்கிறான். இஸ்லாம் அவர்களை சிறப்பான முறையிலே சொல்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கூட சொன்னாங்க, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா. யா அல்லாஹ், யாரெல்லாம் அதிகாலையிலே எழும்பும் பழக்கம் இருக்கிறதோ, சுபஹுடைய நேரத்திலே எழும்பி என்ன செய்கிறாங்க, தன்னுடைய கடமைகளை அமல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு நீ அருள் புரிவாயாக, பரக்கத்து செய்வாயாக என்று நபிகள்நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலை நேரத்துடைய சிறப்பை, அதிலே அமல் செய்யக்கூடிய மக்களுடைய நிலைமையை பாக்கியத்தோடு இப்படி சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு படிக்கின்ற மாணவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அதிகாலையிலே எழும்பும் பழக்கம் உள்ளவராக இருந்தால் அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலான துஆவுடைய பரக்கத் அவருக்கு கிடைக்குமா இல்லையா? ஹஜ்ரத் லுக்மான் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு காலத்திலே பணியாளனாக இருந்தவர்கள், ஒரு இடத்திலே பணியாளனாக வேலை செய்தவர்கள். ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா அறிவுடைய மகத்துவத்தை கொடுத்தான். மர்ம நாள் வரைக்கும் குர்ஆன் அவர்களை சிறப்பித்துக் கொண்டே இருக்கிறது. ஆரம்ப காலத்திலே தவறான வழியிலே சென்றவர்கள், கொள்ளையடிப்பதிலே மும்மரமாக இருந்தவர்கள், குர்ஆனுடைய மாற்றம், அறிவுடைய மாற்றம் அவர்களை வாழ்க்கை சீராக்கி வைத்தது. கடைசி வரைக்கும் அல்லாஹுடைய கிருபை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அறிவுடைய பரக்கத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். ஆகவேதான் படிக்கின்ற மாணவர்கள் என்ன செய்யறாங்க, அதிகாலையிலே எழும்பும் பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் இந்த நபியுடைய துஆவுடைய பரக்கத்துக்கு ஆளாகிறார். ஒரு வியாபாரி என்ன செய்கிறார் என்று சொன்னால், அதிகாலையில் எழும்பி அவருடைய தேவைகளை, அவருடைய விடயங்களை செய்து கொள்கிறார் என்று சொன்னால் அதிலும் அல்லாஹுடைய பரக்கத் இருக்கிறது. அதை சகோதரர் எல்லாம் சொல்றாங்க, நான் ஒரு வியாபாரி, அதிகாலையிலே எழும்புவேன், சுபஹுடைய தொழுகையை தொழுவேன், ஃபஜ்ர் நேரத்துடைய கடமைகளை செய்வேன். அல்லாஹுடைய கிருபை, நான் தொழிலுக்கு சென்றால் என்னுடைய மனசிலே அமைதியான ஒரு நிலைமை, ஒரு வியாபாரத்திலே பரக்கத்தான நிலைமை ஏற்படும் என்ற கருத்தை அதில் சஹரதி அல்லாஹ் சொன்னதாக ஹதீஸுடைய விளக்கங்கள் இருக்கின்றன. கண்ணியத்திற்குரியவர்களே, எங்களுக்கெல்லாம் நபியுடைய அந்த வார்த்தையில நம்பிக்கை இருக்கா இல்லையா? அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, அதிகாலையிலே ஃபஜ்ருடைய நேரத்தில் எழும்பக்கூடிய மக்களுக்கு, அமல் செய்யக்கூடிய மக்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயா, அருள் புரிவாயா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி வைத்திருக்கிறார். பைஹக்கியிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் ஒரு நாள் அதிகாலை நேரம் புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தேன், தூங்கிக் கொண்டிருந்தேன். நபிகள்நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? என் கிட்டே வந்து தங்களுடைய பாதத்தினால் என்னை தட்டி எழுப்பி சொன்னார்கள், பூமி அஷ்ஹதி ரிஸ்க ரப்பிக், என்னுடைய மகளாரை எழுப்புங்க, அல்லாஹுடைய வாழ்வாதாரம் ரிசுக்கு உணவு பங்கிடக்கூடிய இந்த நேரம், அதற்கு சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள். வலா தகூனி மினல் காஃபிலீன், மறதியாளர்களிலே, அதாவது துஷ்பிரயோகம் செய்தவர்களிலே, அல்லாஹ் தரக்கூடிய வாழ்வாதாரத்தை ஒதுக்கக்கூடிய மக்களிலே நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ஃபஇன்னல்லாஹ யக்ஸிமு அர்ஸாக்கன் நாஸ், ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா வாழ்வாதாரத்துடைய பரக்கத்தை ஃபஜ்ருக்கும் சூரியன் உதிக்கிறதுக்கும் இடையிலேதான் அல்லாஹ் விரிவாக்கி கொடுக்கிறான். ஃபஜ்ருக்கும் அதிகாலை நேரத்துக்கும் அந்த சூரியன் உதிக்கிறதுக்கும் இடையிலேதான் என்ன நடக்குது? அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ரிசுக்குடைய உணவுடைய வாழ்வாதாரத்துடைய அபிவிருத்தியை கொடுக்கிறான். அதனால நீங்க வலா தகூனி மினல் காபிலீன், மறந்தவர்களில உதாசீனம் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று சொன்னார்கள் நபிகள் நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னைக்கு மக்கள் வங்கிக்கு போய் நம்ம பணம் போடுவதாக இருந்தாலும் பணம் எடுப்பதாக இருந்தாலும் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குதா இல்லையா? 3 மணியோ 3:30 மணிக்கு முன்னதாக போய்விட வேண்டும். அதற்கு பிற்பாடு போனால் நம்முடைய கடமைகளை செய்ய முடியாது, தேவைகளை நிறைவேற்ற முடியாது. ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா ஃபஜ்ருடைய தொழுகைக்கும் சூரியன் உதிக்கும் இடையிலே ரிசுக்குடைய அபிவிருத்தியை வைத்திருக்கிறான். அதனாலேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று சொல்லி தன்னுடைய அருமை மகளார் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சிறப்பான முறையிலே சொல்லி வைத்திருப்பார்கள் என்று சொன்னால், அதிகாலை தொழுகை, அதிகாலை நேரத்திலே எழும்புவது எந்த அளவுக்கு பாக்கியம் உள்ளது என்பதனை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா இந்த அருமையான நியமத்துக்கு நிரம்ப கொடுத்து வைத்திருந்தான். அல்லாஹ் எங்கட ரப்பு என்று சொல்லக்கூடியவர்கள் எங்களை எல்லாம் படைத்து பரிபாலிக்கும் ரப்பு தான். அந்த ரப்பு தான் சொல்லுகிறான், இந்த நேரம் பரக்கத்து செய்யப்பட்டது. அந்த ரப்பு தான் எங்களுக்கு இப்படியான அருளை தந்திருக்கிறான். அந்த ரப்புடைய விடயத்தை அலட்சியம் பண்ணலாமா? அலட்சியம் பண்ணுவதனால் எங்களுக்கு ஏதாவது நயங்கள் வந்து விடுமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதிகாலை நேரம் எழும்புவதில் விஷயத்துல அல்லாஹ் எந்த அளவுக்கு ஆச்சரியத்தோடு எங்களை மீது கண்ணியப்படுத்துகின்றார் என்று சொன்னால், ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா மலக்குகளை பார்த்து சொல்லுகிறார், உன்துரு யா மலாயிகத்தி, என்னுடைய மலக்குகளே கொஞ்சம் பாருங்க, இந்த மனிதரை பாருங்க, நல்லா சுருண்டு புரண்டு படுக்கிறதுக்கு நேரம் இருக்கு, நல்ல கூதலான நேரம், பெட்ஷீட் நல்லா போட்டுக்கிட்டு படுக்கலாம். பக்கத்துல என்ன இருக்கு, அருமையான மனைவி, பிள்ளைகள் எல்லாம் தூங்குறாங்க, வேண்டிய மாதிரி தூங்க இயலும். ஏன் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய போர்வையை வீசிவிட்டு, தன்னுடைய மனைவி மக்களுடைய அரவணைப்பை விட்டுவிட்டு, கால நேரத்திலே சுகத்தை ஒதுக்கிவிட்டு அதிகாலை தொழுகைக்காக வேண்டி வந்திருக்கிறார்கள். எதற்காக வேண்டி வந்திருக்கிறார்களோ தெரியல. அல்லாஹ் சகலவற்றையும் அறிந்தவன் சொல்லுகிறான், எதற்காக வேண்டி? ஏதாவது ஆதரவு வைத்து வந்திருக்கிறாங்களா, அல்லது ஏதாவது அதாப பயந்து வந்திருக்கிறாங்களா என்று சொல்லிவிட்டு ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா சொல்கிறான், அருமையான மக்களே, யாரெல்லாம் இந்த அதிகாலை நேரத்தை, சுபஹுடைய நேரத்தை யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ, அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். எதை அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்களோ அந்த பாதுகாப்பையும் ஒப்படைக்க நான் தயாராக இருக்கிறேன். இந்த அளவுக்கு ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா சுபஹுடைய நேரத்துடைய பாக்கியத்தை சிறப்புள்ளதாக ஆக்கி வச்சிருக்கிறார். ரமலானுடைய காலத்துல மாஷா அல்லாஹ் பள்ளி நிரம்ப இருக்கும், எங்க பார்த்தாலும் நிரம்ப இருக்கும். தஹஜ்ஜத் தொழுவாங்க, சுபஹுடைய நேரத்தில் நேர காலத்துல வந்துருவாங்க. ஏங்க அதே ரப்பு தானே ரமலான் அல்லாத காலத்திலும் சுபஹ பரலாக்கி வச்சிருக்கிறான். ரமலான் காலத்துல ஒரு ரப்பு, ரமலான் அல்லாத காலத்துல ஒரு ரப்பா எங்களுக்கு. முஹம்மது பின் முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், ஒரு மனிதனின் மீது அல்லாஹ் அதிருப்தி கொண்டிருக்கிறான், திருப்தி அல்ல, அல்லாஹ் ரஹ்மத்தை விட்டு தூரமாக்கி இருக்கிறான் என்பதற்குரிய அடையாளம் என்னவென்று சொன்னால், எந்த அமலை செய்துவிட்டு வந்தானோ அந்த அமலை இடையிலே விட்டு விடுவது, எந்த பாவத்தை விட்டு விட்டானோ அந்த பாவத்தை விட்டுவிட்டு சில காலங்களுக்கு பின்னால அவன் தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறானே, இது அல்லாஹ் அவன் மீது திருப்தி கொள்ளவில்லை என்பதற்கு அடையாளம் என்ற கருத்தை முஹம்மது பின் முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. ரமலானுடைய காலத்துல பொய் சொல்ல மாட்டோம், கோபத்தை சற்று தணிஞ்சு வச்சிருப்போம், சுபஹுடைய நேரத்தில் எழும்புவோம், தஹஜ்ஜத் 2 ரக்காத்தா தொழுவோம், குர்ஆன் ஓதுவோம். ஆனால் இன்றைக்கு சுபஹ் ரமலானுடைய காலத்துக்கு பின்னால சுபஹுக்கு பாங்கு சொல்லுது எழும்பு சொன்னா கொஞ்சம் சுரங்கி போய் கலாபா தொழுதா என்ன இருக்கு ஆகும் தானே என்ன நாங்க பத்துவா கொடுக்கிறோம். லோகருடைய நேரத்துல தொழுதா என்ன நடக்குது, அந்த நேரத்துல தொழுதா பிரச்சனை தானங்க, எந்த நேரமும் தொழலாம் தானே, முழிச்ச நேரம் தொழலாம், அதான் அவங்களோட பத்துவா. கண்ணியத்துக்குரியவர்களே, ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலாவுடைய ரஹ்மத் இந்த நிலைமையில எங்களுக்கு கிடைக்குமா என்பதனை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதிகாலை நேரத்தை தூங்கக்கூடிய மக்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வைத்தார்கள்.
ஷைத்தான் அவங்களோட காதுல சிறுநீர் கழித்து விட்டான், அசிங்கப்படுத்தி விட்டான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 20 வருஷம் 30 வருஷம் இதே நிலைமையில இருந்தால் அவனுடைய வாழ்க்கையுடைய நிலைமை எப்படி அமையும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அல்லாஹுடைய கிருபை, யாரெல்லாம் அதிகாலையில எழும்பும் பழக்கம் உள்ளவர் இருக்கிறார்களோ அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கிறார்கள். எப்ப அல்லாஹுடைய பாதுகாப்பை விட்டு உதறி தள்ளுகிறார்களோ, சுபகுல ஒழும்பல்ல, மஸ்ஜித நாடி போகல, அந்த நேரங்களை பயன்படுத்தல என்று சொன்னால் ஷைத்தானுடைய பாதுகாப்பு தான் அங்கே. அவன் நல்லதையா காட்ட போறான். உங்களுக்கு தெரியும், காரூனுடைய மந்திரியா இருந்தவன், பிராவுனுடைய மந்திரியா இருந்தவன் தான் காரூன். காரூன் என்ன செஞ்சான்? எல்லாம் எந்த கையில நான் உழைச்சது, எந்த அறிவை வைத்துத்தான் நான் என்ன பெற்றிருக்கிறேன் என்று சொல்லவன். கடைசியா அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஹஸப்னா பிஹி வ பிதாரி, அனைத்தையும் பூமி வெடிச்சு உள்ளுக்கு போக ஆரம்பிச்சு. இவனோடு கூட இருந்தவர் என்ன சொன்னாங்க தெரியுமா? லவ்லா அம்மன்னல்லாஹு அலைனா லஹஸப பினா, அல்லாஹ் எங்களை பாதுகாத்தான், அல்லாஹ் எங்களை பாதுகாத்தான். இந்த ஷைத்தானுடன் நாங்களும் சேர்ந்திருந்தோம் என்று சொன்னால் பூமிக்குள்ளதான் நாங்கள் அழுமுக்கப்படுவோம். அல்லாஹ் பாதுகாத்தான், எங்கள் மீது ரஹ்மத்து செய்த காரணத்தினாலதான் நாங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம் என்று சொன்னார்கள் அந்த காரூனோடு சேர்ந்து இருந்தவர்கள். இப்ப நினைச்சு பாருங்க, அல்லாஹ்வோட பாதுகாப்புக்கும் ஷைத்தானுடைய வேலைக்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்கு? அதிகாலையில எழும்பக்கூடிய மக்களுக்கு, ஃபஜ்ருடைய நேரத்தில் எழும்பக்கூடிய மக்களுக்கு, அந்த அமலை செய்யக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ்வோட பாதுகாப்பு எந்த அளவுக்கு சிறப்புள்ளது என்பதை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இங்க நான் சொல்ற தஹஜ்ஜத் நேரம் அல்ல, கியாமுல்லைல் இரவு நேரத்தில் உள்ள சிறப்பை சொல்லல, தனிக்கர ஃபஜ்ருடைய தொழுகை, சுபஹுடைய நேர தொழுகை மட்டும்தான் சொல்லி வைக்கிறேன். இந்த சிறப்பை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் சொல்லி வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சோசியல் மீடியாத்தில ஒரு சம்பவத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு மஸ்ஜிதுடைய முஅத்தினார் ஒரு முஃப்தி இடத்துல, ஒரு ஃபத்வா வழங்கக்கூடிய ஒரு இடத்துல கேட்கிறாரு, நான் ஒரு மஸ்ஜிதுடைய முஅத்தினா இருக்கிறேன், ஒரு மஸ்ஜிதுடைய பள்ளிவாசலுடைய முஅத்தினா இருக்கிறேன், சுபஹுடைய நேரத்துல வாங்க சொல்லுவேன், ஆனால் அந்த ஜமாத்துக்கு யாரும் வாரது கிடையாது, அக்கம் பக்கத்துல நிரம்ப ஆட்கள் இருக்கிறாங்க, யாரும் வாரது கிடையாது. துலுஉல் ஃபஜ்ர், சூரியன் உதிக்கும் வரைக்கும் எதிர்பார்த்திருப்பேன். சில நேரங்கள்ல என்னுடைய தொழுகையும் நாசமாய் விடுமோ என்ற பயம் எனக்கு இருக்குது. அதனால பள்ளியை மூடிட்டு வேற எங்கேயாவது பள்ளியில போய் ஜமாத்தோடு தொலை எனக்கு அனுமதி தாரீங்களா என்று கேட்கிறார். இந்த ஹாலாத்தினுடைய சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டும். இந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால் எப்படி எங்க அல்லாஹுடைய ரஹ்மத்தை நாங்க எதிர்பார்க்கிறது? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சய்யிதுல் குர்ரா, காரிமார்களுக்கெல்லாம் தலைவரா உள்ளவங்க உபை இப்னு கஅப் சொன்னார்கள், ஒரு தடவை நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். அந்த சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுது விட்டு எங்களோட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கேட்கிறாங்க, இந்த நபர் பள்ளிக்கு வந்தாரா அப்படின்னு கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ் இல்லை என்று சொன்னோம். கவலையோடு கேட்டாங்க, இந்த மனுஷர் வந்தாரா, இவரை காணலையே என்று சொல்லி. அவரும் வரலை என்று சொன்னோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலையோடு சொன்னாங்க, இந்த ரெண்டு தொழுகையும், எந்த ரெண்டு தொழுகை? இரவு நேர தொழுகை, இஷாவுடைய தொழுகை, சுபஹுடைய தொழுகை, ரெண்டையும் யார் மிஸ் பண்றாங்களோ நிச்சயமாக இவர்கள் முனாஃபிக்குரியவர்கள், முனாஃபிக்குடைய அடையாளத்தை பெற்றவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலையான முறையில சொல்லிவிட்டார். நம்மெல்லாம் சிந்திக்க வேண்டும். குர்ஆன் முனாஃபிக்கை பற்றி, இன்னல் முனாஃபிகீன யுஹாதிஊன அல்லாஹ், முனாஃபிக்குங்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வையுமே ஏமாத்துறவங்க. அல்லாஹ்வுமே என்ன செய்வாங்க? ஏமாத்துறவங்க. அல்லாஹ்வே பொது அவரோட கடமைய மக்கள் மத்தியில ஒரு மாதிரி, அவன் அதுக்கு பின்னாடி ஒரு மாதிரி நடக்கக்கூடிய தன்மை உள்ளவர்கள் தான் முனாஃபிக்கீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரிடத்திலே இந்த சுபஹ், அதுக்காக மத்த தொழுகை இல்லைன்னு நினைச்சுக்கிறாங்க, விசேஷமாக சொன்னாங்க, சுபஹுடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகை, இதுல யார் கண்டினியூ நிரந்தரமாக செய்யவில்லையோ, விட்டு விட்டு செய்கிறாரோ, அது முனாஃபிக்குரிய அடையாளம் என்ற கருத்தை நபிகள் நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவான முறையில சொல்லி வைத்தார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்ம எல்லாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு இன்டர்வியூக்கு போறேன்னு வச்சுக்கிறீங்க, வாலிபர்களே, படித்தவர்களே, ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, இன்னைக்கு பிஸ்மில்லா என்று போறீங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்? 4 மணிக்கு தான் பஸ் எடுத்தா 6 மணிக்கு கொழும்புக்கு வந்து சேரலாம் என்று இருந்தால், உதாரணத்துக்கு வச்சுக்கிறீங்க, நீங்க எத்தனை மணிக்கு எழும்புவீங்க? ஒரு 3 மணிக்கு எழும்பி உங்களோட வேலையில செய்வீங்களா இல்லையா? ஒரு வியாபாரம் நடக்கிறதா இருந்தால் 4 மணிக்கு பஸ் சந்திக்கணும், அப்பதான் எங்களை செக்கு கிளியர் ஆகும் என்று சொன்னால் நீங்க 4 மணிக்கு போவீங்களா இல்லையா? இவ்வளவெல்லாம் தரக்கூடிய ரஹ்மத்துள்ள ரப்பு அதிகாலையில எழும்புங்க. அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி, ரசூலுல்லாஹ் பரக்கத்துடைய துஆவை செஞ்சிருக்கிறாங்களே, இதையெல்லாம் கேட்டும் நான் தூங்குவதாக இருந்தால், அந்த அமலை உதாசீனம் செய்வதாக இருந்தால் எங்கட நஷ்டம் எந்த அளவுக்கு உள்ளது என்பதை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, பஷ்ஷிரில் மஷ்ஷாஈன ஃபில் ஸுலமி பின்னூரி தாம். மர்ம நாளையில சுவர்க்கலோகத்துக்கு போகக்குள்ள எங்களுக்கு ஒரு ஒளிவு கிடைக்குது. இங்க இருளான நேரங்கள்ல நம்ம டோர்ச் லைட்டை புடிச்சுக்கிட்டு அந்த காலத்துல வருவாங்க இல்லையா, வெளிச்சத்துல வருவாங்களே, இது மாதிரி சுவர்க்கலோகத்துக்கு போகும் பொழுது கூட எங்களுக்கு முன்னால ஒரு வெளிச்சம் இருக்கு. இரவு நேரங்களில், அதிகாலை நேரங்களில் யாரெல்லாம் சுபஹ தொழுகைக்காக வேண்டி இருளை கவனிக்காமல் மஸ்ஜிதை நோக்கி, பள்ளியிலை நோக்கி தொழுகைக்காக வேண்டி செல்கிறார்களோ, மர்ம நாளையில் அவங்களுக்கு சம்பூரணமான ஒளிவு, அணையாத ஒளிவு கிடைக்கும் என்று சொன்னால் முனாபிக்கீங்களுக்கும் அந்த ஒளிவு இருக்கத்தான் செய்யுது. எல்லாருக்கும் ஒளிவு இருக்கு. ஆனா முனாபிக்கீங்கள் கிட்ட போகல அப்படியே அணைச்சு முனாபிக்கீங்கள் யோசிப்பாங்க, நாங்க தொழாவிட்டாலும் எங்களுக்கு என்ன இருக்கு, அந்த வெளிச்சம் இருக்கத்தானே செய்யுது, அவங்களுக்கும் இருக்கு எங்களுக்கும் இருக்கு சந்தோஷத்தோட போவாங்க. எப்ப சுவர்க்கலோகத்து வாசல் வருகிறதோ அந்த சமயத்தில் அப்படியே அந்த விளக்கு அணைஞ்சிரும், அந்த ஒளிவு அணைஞ்சிரும். அப்பதான் தடமாற ஆரம்பிப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பஷ்ஷிரில் மஸ்ஸாஇ இரவு நேரங்களில அந்த வெளிச்சத்தை கையில எடுத்துக்கொண்டு அல்லது இருளான நேரங்கள்ல அதிகாலை தொழுகைக்காக வேண்டி செல்கிறார்களே, அந்த மக்களுக்கு நீங்கள் பஷீர் என்று சொன்னா சந்தோஷமான வார்த்தை சொல்லுங்க, உங்களுக்கு வெற்றி இருக்குது, உங்களுக்கு மறுமையில ஜெயம் இருக்கிறது என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை பார்த்து சொல்லி வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அழகான முறையில சொல்றாங்க, மன் தவல்ல, ஒரு என்ன செய்யறான்னு சொன்னா ஒழுவடிக்கிறாரு, சுபஹுடைய சுன்னத்தையும் தொழுகிறாரு, சுபஹுடைய பருளையும் தொழுகிறார். அவர் யாரிடத்தில் இருக்கிறார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதுக்குழுவோடு சம்பந்தம் உள்ளவரா இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதுக்குழு, அல்லாஹ்வுடைய தூதுக்குழு யாரு? மலக்குகள். தஅகபூன ஃபீக்கும் மலாயிகத்தும் பில்லைல் வ மலாயிகத்தும் பின்னஹார். பகலில ஒரு மலக்கு ஒரு கூட்டம், இரவுல ஒரு கூட்டம் எங்களோட இருக்கு. நாங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் ரகீப் அதீத் மாத்திரம்தான் எங்கட நிலைமை எழுதுறது இல்லைங்க. அவங்க எங்கட நன்மை தீமை எழுதினாலும் எங்களுக்கு ஹாஃபிஸுன்னு சொல்லக்கூடிய சில மலக்குகள் அல்லாஹ் வச்சிருக்கிறார். இரவுல ஒரு குரூப் இருக்குது, பகலையில ஒரு குரூப் இருக்கு. நாங்க மறும நாளை எங்களை சாட்சிகளை ஒப்படைக்கின்ற பொழுது எங்களை ரகீப் அதீதுடைய சாட்சி மாத்திரமல்ல, எந்த இடத்துல அமல் செய்தோம், எந்த இடத்துல பாவம் செய்தோம், நாங்க எந்த மலக்கோடு சம்பந்தமா இருந்தோம், அத்துணை பேருடைய சாட்சிகளும் இருக்கு. அதனாலதான் இமாம்கள் சொல்றாங்க, நீங்க ஒரு ஊருக்கு சென்றால் முதலாவது போய் அந்த மஸ்ஜிதில போய் ரெண்டு காத்து சுன்னா தொழுதுக்கிடுங்க. இமாம்களுடைய கருத்தின் படிக்கு ஒரு மஸ்ஜிதில நீங்க பல தொழுகையை தொழணும், இஷாவை தொழணும், இஷாவுடைய சுன்னத்தை தொழணும் என்று சொன்னா ஒரே இடத்துல தொழாம கொஞ்சம் விட்டு விட்டு தொழுங்க, மாறி மாறி தொழுங்க என்று சொன்னால் உங்களுடைய நெத்தி எந்த இடங்கள்ல படுகிறதோ அந்த இடங்களெல்லாம் மறுமையில உங்களுக்கு சாட்சி சொல்லும் என்ற கருத்தை இமாம்கள் எழுதுறாங்க. ஆகவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மலக்குகள் பகலுடைய மலக்குகள் சுபஹோடு வாராங்க, இரவுடைய மலக்குகள் சுபஹோடு போயிடுறாங்க. இந்த ரெண்டு பேரை சந்திச்சு அல்லாஹ் கேட்கிறார், என்னுடைய அடியார்களை எந்த நிலைமையில விட்டுட்டு வந்தீங்க? அந்த மலக்கள் சொல்றாங்க, உன்னுடைய அதிகால தொழுகை அந்த மக்கள் நிறைவேற்றுறாங்க, அதை நிறைவேற்றி விட்டு இருக்கிற அதுல இருக்கிறாங்க, இஷாவுடைய தொழுகை நிறைவேற்றுறாங்க என்றெல்லாம் ஒரு சிறப்பான முறையிலே சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்றவர்கள் தான் அந்த அருமையான மக்கள். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன அதாவது அந்த மக்களுக்கு அவர்கள் எல்லாம் அல்லாஹுடைய தூதுக்குழுவோடு சம்பந்தம் உள்ளவர், என்ன மலக்குகளுடைய துஆ பரக்கத்தை பெற்றவர் என்ற கருத்தை நபிகள் நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவான முறையில் சொன்னார். சில வருடங்களுக்கு முன்னாலே ஒரு கட்டுரையில வந்துச்சு, இஸ்ரவேல் நாட்டை சேர்ந்த ஒரு யூத பெண்மணி, ஒரு அமைச்சரும் கூட, கோல்டன் மேயர் என்று சொல்லக்கூடிய ஒரு யூத பெண், அவரிடத்துல சில பத்திரிகையாளர்கள் ஒரு பேட்டி காண்றாங்க. கேட்கிறாங்க, நீங்க ஒரு இஸ்ரவேல் அமைச்சராச்சு, பல விடயங்களையும் தெரிஞ்ச மனுஷராச்சு, உங்களுக்கு சில விடயம் கேட்கிற, ஒரு காலத்துல முஸ்லிம்கள் இஸ்ரவேலர்களை யூதர்களை கல்லடித்துக் கொள்ளுவார்கள் என்றெல்லாம் அவங்களோட நபி சொல்லியிருக்கிறாங்களே, இதை நீங்க நம்புறீங்களா என்று கேட்டாங்க. ஒரு யூத அமைச்சரிடத்துல யூத பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. அந்த கோல்டன் மேயர் என்று சொல்லக்கூடிய அமைச்சர் சொல்றாரு, அதை நான் நம்புறேன். அப்படியா, என்ன காரணத்தை வச்சு நம்புறீங்க?
என்ன காரணம் என்று சொன்னால், இந்த காலத்திலே சுபஹுடைய நேரம் இருக்கு இல்லையா, சுபஹு தொழுகை, சுபஹு தொழுகைக்கு ஜும்மாவுக்கு வார மாதிரி மக்கள் நிரம்பும் என்று சொன்னால் அந்த காலத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்று தானாகும். அது வரைக்கும் நாங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு அந்த யூத அறிஞர்கள் எல்லாம் சுபஹுடைய நேரத்தை பற்றி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு தாங்க அது இல்ல, நம்மளுக்கே இல்லையா? யோசிச்சு பாருங்க. அந்த யூதர் அறிஞர் சொன்னார், அந்த அமைச்சர் சொல்றார், அந்த பெண் சொல்றார், எப்பொழுது ஜும்மாவுக்கு வார மாதிரி சுபஹுடைய நேரம் பள்ளி நிரம்புகிறதோ அந்த சூழ்நிலையில இந்த நிலைமை ஏற்படும், அதுல எவ்விதமான சந்தேகம் இல்லை என்ற கருத்தை அழகான முறையை சொல்லிக்கலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை கொஞ்சம் சிந்தனை செஞ்சு பார்க்க வேண்டும். குர்ஆன் இந்த சுபஹுடைய நேரத்திலே நடந்த மாற்றங்களையும் சொல்லி காட்டுகிறது. இந்த சுபஹுடைய நேரத்திலே நாங்க படிப்பினை பெறுவதற்கு அவர் சொல்கிறது, ரீஹுன் பியா அதாபுன் அலீம் துதம்மிரு குல்ல ஷைஇன் பிஅம்ரி ரப்பிஹா ஃபஅஸ்பஹு லா யுரா இல்லா மசாகினுஹும் கதாலிக நஜ்தில் கௌமல் முஜ்ரிமீன். ஆது கூட்டத்துடைய நிலைமையை பற்றி அல்லாஹ் சொல்றான். அவங்களுக்கு ஒரு காத்து வந்துச்சு. அந்த காத்து நல்ல காத்து அல்ல, அழிவுக்குரிய காத்து. அந்த அழிவுரிய காத்து என்ன ஆச்சு என்று சொன்னால், ஃபஅஸ்பஹு விடிஞ்சு பார்த்தா எல்லாமே அழிஞ்ச ஒரு சில சில வீடுகள் மாத்திரம் தான் இருந்துச்சு, அத்துணையும் அழிஞ்சு விட்டு. இப்படியான அழிவு எந்த நேரம் வந்துச்சு? அதிகாலை நேரம் தான் வந்துச்சு. ஃபஅஸ்பஹு விடிஞ்சதுக்கு பின்னால், அப்ப விடுவுக்கு முன்னாலதான் அழிவு வந்துருக்கு. ஆகவே அல்லாஹுடைய அழிவும் அல்லாஹுடைய வேதனையும் எந்த நேரத்தில் வருது? அதிகாலை நேரத்திலே வரும் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. وقال الملأ الذين كفروا من قومه لئن اتبعتم شعيبا إنكم إذا لخاسرون. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் சொன்னாங்களா, இந்த மார்க்கமெல்லாம் என்னத்துக்கு அப்பா, கொஞ்சம் இந்த காலம் நாகரீகமா ஸ்டைலா இருக்கணும் இல்லையா, அதனால ஷுஐப் நபி சொல்லத்தை எல்லாம் பின்பற்றாதீங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, உங்களோட பாட்டி இஷ்டப்படி நடந்து கொள்ளுங்க என்று ஷுஐப் நபியுடைய கூட்டத்தார் சொன்னாங்க. ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா சொல்கிறான், ஃபஅகதத்தும் الرجفة فأصبحوا في دارهم جاثمين. அந்த சமயத்தில் கொடூரமான பூகம்பம் ஏற்பட்டுச்சு. அந்த பூகம்பத்தின் மூலமாக அவர்கள் மறுநாள் காலையில ஃபஅஸ்பஹு விடிஞ்சு பார்த்தா எல்லாரும் அப்படியே மையத்தா தான் இருக்கிறாங்க, வீடுல அப்படியே அழிஞ்சு போயிருக்கிறாங்க. ஃபஅஸ்பஹு குர்ஆன் என்ன சொல்லுது என்று சொன்னால், விடிஞ்சு பார்த்ததுக்கு பிறகுதான் இப்படி விளங்கும். அப்படி என்று சொன்னா என்ன, அதிகாலை நேரம்தான் இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்குதா இல்லையா? நாங்க நினைக்கலாம் இலங்கையில அது நடக்குமா என்று சொல்லி. அல்லாஹு ஆலம். சுனாமி நாங்க எதிர்பார்த்தோமா? சூறாவளி எதிர்பார்த்தோமா? அண்மையில வந்த வெள்ளங்களை எதிர்பார்த்தோமா? எப்படியெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எங்களை பாதுகாத்தான், சில படிப்பினைகளை தந்தான். குர்ஆன் சொல்லுகிறது அதிகாலை நேரம்தான் இப்படியான பூகம்பம் ஏற்பட்டது. வகானு யன்ஹிதூன மினல் ஜிபாலி புயூத்தன் ஆமினின். சாலி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய அதாவது சமூது கூட்டம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அவங்க ரொம்ப பலசாலி. அவங்க சொல்லுவாங்களா, எங்களை விட பலசாலி யாரும் இல்லை அப்படின்னு. அதனால பெரிய மலைகளை தந்த கையால குடைந்து அதுக்குள்ள இருந்து கொள்ளுவாங்க.
ஜிபாலி புயூத்தன் ஆமினி, மலைகளை குடைந்து பயங்கரமான நிகழ்வுகள் வரமாட்டாது என்று சொல்லி உள்ளுக்குள்ள பாதுகாப்போடு இருப்பாங்க. ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா அவங்க செஞ்ச தீய காரணத்தினால் ஃபஅகத்தும் ஸைஹத்து முஸ்பிஹீன், மறுநாள் காலையில பார்த்தா பெரிய சத்தம் வந்து இடிமுழக்க மாதிரி வந்து அப்படியே அழிஞ்சு போனாங்க. இது நடந்தது எப்ப தெரியுமா? அதிகாலை நேரம், சுபஹுடைய நேரம். வமா அக்னா அன்ஹும் மா கானு யக்ஸிபூன். என்ன நடந்துச்சு? அவங்க குடைஞ்சி பாதுகாப்போடு உள்ளுக்கு இருப்போம் நினைச்சாங்க இல்லையா, அது கூட அவங்களுக்கு பயன்படலை என்று சொல்லி குர்ஆன் சொல்லுகிறது. நான் ஏன் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இந்த அதிகாலை நேரம் பாக்கியம் உள்ளதாகவும் இருக்கிறது, அதே நேரத்தில் பயங்கரமாகவும் இருக்கிறது. அந்த பயங்கரத்தை நாங்கள் அறிய வேண்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மேற்கூறப்பட்ட அனைத்தும் என்ன பண்டைய காலத்து நிகழ்ச்சி என்று கூட நான் நினைக்கிறேன். ஆனால் நம்மட காலத்துல, தற்காலத்துல கூட இந்த அதிகாலை நேரம் ஏற்பட்ட அதாவது ஆச்சரியமான பயங்கரமான நிகழ்வுகளை வரலாறு தெளிவாக சொல்கிறது. 2004ஆம் ஆண்டு சுனாமியுடைய ஆரம்பம் ஏற்பட்டதும் இந்த சுபஹுடைய நேரத்தில் இருந்ததா. துருக்கியில பூகம்பம், ஈரானில பெரிய பூகம்பம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் அழிவுட்டதும் இந்த அதிகாலை நேரம்தான். 2009ஆம் ஆண்டு ஆப்பிரிக்காவில ஹைதியில் ஏற்பட்ட பூகம்பத்தில 3 லட்சம் பேர் அப்படியே அழிஞ்சு போனாங்க. இது எந்த நேரம் தெரியுமா? சுபஹுடைய நேரம் தான். சுபஹுடைய நேரம் தான் அழிஞ்சிச்சு. 2006ஆம் ஆண்டு இந்தோனேசியாவில் ஒரு பெரிய பூகம்பம் ஏற்பட்டுச்சு. அது ஏற்பட்டதும் இந்த அதிகாலை நேரம் தான். 2007ஆம் ஆண்டு அதாவது சுமத்ராவில ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி மாதிரி ஏற்பட்டு அதிகமான பேர் உள்ளுக்கு போயிட்டாங்க. அது ஏற்பட்டது கூட இந்த சுபஹுடைய நேரம் தான். கண்ணியத்துக்குரியவர்களே, ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா எங்களை பார்த்து கேட்கிறான், அவலம் யஹ்தில் லதீன யர்தூனல் அர்த மின் பாதி அஹ்லிஹா. சுனாமி வந்து பூகம்பம் வந்து அழிஞ்சதுக்கு பின்னால வாழுகிறார்களே, இவங்க நேர்வழி பெறாமல் இருக்கிறார்களே, இவங்களுக்கெல்லாம் அவங்களோட பாவத்தின் மூலமாக தண்டனையை நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லி ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா. அதிகாலை நேரத்தில் இப்படியெல்லாம் ஏற்பட்ட நிகழ்வுகளை கூட வச்சுக்கிட்டு கூட பயன் பெறாம படிப்பினை பெறாம இருக்கிறாங்களே, அவங்களுக்கு தண்டனை இருக்கு. கண்ணியத்துக்குரியவர்களே, தற்கால நவீன வைத்தியர்கள் கூட சொல்றாங்க, அதிகால நேரம் இருக்கு இல்லையா, ரொம்ப பயங்கரமான நேரம். நல்ல நேரமும் கூட பயங்கரமான நேரம். என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட 3 மணிக்கும் 4 மணிக்கும் 6 மணிக்கும் இடையில அதிகமான பேருக்கு இந்த மரணம் வரக்கூடிய மாரடைப்பு வர நேரமும் அந்த நேரம் தான். தற்காலத்தின் நவீன வைத்தியர் சொல்றாங்க, அதிகாலை நேரத்திலேதான் நிறைய பேருக்கு மாரடைப்பு ஏற்படுகிறது என்ற கருத்தையும் சொல்லி வைக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். ஆகவேதான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இமாம்கள் சில முறைகளை எங்களை காட்டி தந்திருக்கிறாங்க, சில விடயங்களை சொல்றாங்க. சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய கிருபை, நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்பதாக இன்ஷா அல்லாஹ், யா அல்லாஹ் என்னை அதிகாலை நேரம் எழுப்ப செஞ்சிரு, சுபஹுடைய நேரத்தில் குறைஞ்சது தஹஜ்ஜத்துக்கு எழும்ப ரொம்ப நல்ல, சுபஹுடைய நேரத்திலேயாவது என்னை எழுப்பி நான் எழும்பி சுபஹ் தொழுவதற்கு நீ வாய்ப்பளிப்பாயா, இந்த நல்ல எண்ணத்தோடு துஆவோடு தூங்குங்க. சொன்னார்கள், தூங்குவதற்கு முன்பதாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொள்ளுங்க. அதே நேரத்தில் நீங்க சுபஹுடைய நேரத்தில் எழும்பினாத்தான், தொழுதாத்தான் உங்களை பார்க்கின்ற பிள்ளைகள் கூட அந்த அமைப்புல தொழுது கொள்வார்கள். அதே மாத்திரமல்ல, உங்களை விட்டும் தவறி சென்ற தொழுகைக்காவது அல்லாஹ்விடத்தில் நீங்க அழுது பிராலாபித்து கேளுங்க. இப்படியான பாக்கியங்களை, அதிகாலை நேரத்திலே பாக்கியங்களை எத்தனையோ தவற விட்டுட்டேன் யா அல்லாஹ், என்ன மன்னிச்சிரு, அந்த பாக்கியத்தை பெறுவதற்கு வழியை தருவாயா என்றெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, அழகான முறையில துஆ கேளுங்க. சுபஹ் தொழுகையோடு யாரெல்லாம் தொடர்பு இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் நல்ல மக்களுக்குரிய வல்லவர்கள், அவர்களோடு நீங்கள் தொடர்பை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்துல ஒழுவோடு தூங்குவதற்கு நீங்க தெரியுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் பாத தாஹிரன், ஒழுவோடு ஒருவர் தூங்கினால் அல்லாஹ்வுடைய ஸ்பெஷலான மலக்கு துஆ செய்யறாங்க, யா அல்லாஹ் இந்த மனுஷருக்கு ஒழுவோடு தூங்குறாரு, இவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி. தஃசீர் உலமாக்கள் எழுதுறாங்க, ஹதீஸுடைய விளக்கத்துல எழுதுறாங்க, இவர் திடீர்னு முழிச்சுட்டாருன்றீங்க, ஒழுவோடு தூங்குறா, தூங்கிட்டாரு. சில நேரம் நீங்க நினைப்பீங்க, ஒழுவோடு தூங்கினா ஒது முறியக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டா என்ன ஆச்சு? அது நம்முடைய நிலைமை அல்ல, அது அல்லாஹு ஆலம், அல்லாஹு கிருபை செய்வான். நம்ம ஒழுவோடு தூங்குவது நம்முடைய கடமை. ஒழுவோடு தூங்குறீங்க, திடீர்னு முடிச்ச உங்க மனசுல உள்ள வேதனை அல்லாஹ்விடத்துல கேட்கறீங்க, அல்லாஹ் அந்த துவாவுக்கும் ஒரு மதிப்பை வச்சிருக்கிறான், அந்த துவாவுக்கும் ஒரு மதிப்பு இருக்கு. இது ஹதீஸுடைய விளக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஹிமல்லாஹு இம்ரான், ஒரு மாப்பிள்ளைக்கு, ஒரு ஆணுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அது காலையில எழும்பினாரு, தன்னுடைய மனைவியை சுபகுத்துல ஒழுப்பினாரு, அவர் எழும்பல்ல, தட்டு தண்ணீரை முகத்துல தொளிச்சு ஒழுப்ப வச்சு தொலை வச்சாரு, அந்த மகனுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்வாராக. சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான துஆ. ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக. சுபகுக்கு எழும்பிட்டா, கணவனுக்கு எழும்பல்ல, எழுப்பிட்டா அவ பெண் எழும்பல்ல, என்ன செய்ய, தண்ணியை தெளிச்சு எழுப்ப தொலை வச்சாவே அந்த பெண்ணுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார். எவ்வளவு அழகான துஆவுடைய பரக்கத். ஆகவேதான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா நம்முடைய காலத்திலே தந்திருக்கக்கூடிய இந்த அருமையான பாக்கியங்களை பெற்று அல்லாஹ்விடத்திலே பாக்கியம் பெற்ற நல்லவர்களா ஹக் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.